Hi guys, welcome back to our channel. டைட்டிலையே பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது ரியலாக நடந்து செக் பண்ணியும் கூட நாங்கள் பார்த்தோம். சரி, அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு போட்டேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. வீடியோக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரியலாக நடந்தது அண்டு செக் பண்ணியும் கூட பார்த்தோம். நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அதனால் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இப்போ cellphone வந்து எல்லாருடைய வீட்லேயும் ஒரு ஆளாக மாறிட்டு வருது. நான் நினச்சிட்டு இருந்தேன் சர்ச் பண்ணாவோ இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ணாவோ ஏதாவது ரிலேட்டடாக ஃபோன் பேசுனாவோ அது ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் வருதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பக்கத்தில் சும்மா வச்சுட்டு இருந்தாவே அது வந்து கேட்டுட்டு இருக்கும் போல், ஒரு ஆள் மாதிரி ஒரு ஆள் மாதிரி அதுவும் கேட்டுட்டு இருக்கும் போல். நமக்கு வேண்டிய இன்ஃபர்மேஷன் நம்ம சர்ச் பண்ணாமையே வருது. ஒரு நாள் நானும் என் ஹஸ்பண்டும் சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அவர் சொல்லிட்டு இருந்தார், இப்போல்லாம் அசர்பைசான் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு வருது, டூரிஸ்ட் பிளேஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து எனக்கு அந்த நாட்டை பற்றி எதுவும் தெரியாது. நான் வந்து அங் எங்கே இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், ரஷ்யா பக்கத்தில் இருக்குது, இப்போல்லாம் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து அங்கெல்லாம் போகிறக்கு எவ்வளோ ஆகுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அது அவருக்கு அது வந்து அவருக்கு வந்து ஒரு ஆளுக்கு one to one point five lakh ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் அவ்வளவு ஆகுமா அப்படின்னா நம்ம நாலு பேர் போனோம்னா ஃபைவ் டு சிக்ஸ் லேக் ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அங்கெல்லாம் எப்படி இருக்குது, அங்கெல்லாம் என்ன லாங்குவேஜ் பேசுவாங்க அப்படின்னு சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் ஃபோன் எடுத்து சும்மா பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அஜர்பைசான் பற்றியே வருது. அஜர்பைசான் இந்த ட்ராவலில் போங்க, ஒரு பர்சனுக்கு ஒன் லேக் தான் ஆகும், இந்த ட்ராவல் ஏஜென்சி மூலிமா போங்க, இதில் புக் பண்ணுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக நாங்கள் அஜர்பைசான் பற்றி டைப்பே பண்ணினது கிடையாது. ஆனால் நாங்கள் பேசிகிட்டு இருந்தது கொஞ்சம் நேரம் கழித்து அது ரிலேட்டடாகவே ஆட் வந்துட்டுருக்குது. ஒரு ஆளுக்கு இவ்வளோதான் ஆகும், ஃப்ளைட் சார்ஜ் இவ்வளோதான் ஆகும், ஆஃபர் போயிட்டுருக்குது, இது மாதிரி நிறையா அது ரிலேட்டடாக வந்துட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் அவர்கிட்ட காமிச்சேன், என்னங்க நாங்கள் இது வரைக்கும் சர்ச் பண்ணினதே இல்லை, நாம் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் அது ரிலேட்டடாக வந்துட்டுருக்குது அப்படின்னா என்ன இது ஒரு செக்யூரிட்டி இல்லையா? நாம் போ ஃபோன் ஆனில் இருந்தால் தான் ஏதாவது ஹேக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நாம் சும்மா தானே ஃபோனை பக்கத்தில் ஜஸ்ட்டு பேசிட்டு தானே இருந்தோம், எப்படி இப்படி செக்யூர் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். இது போக நாம் நிறையா யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஹெச்பே, cellphone பே, நான் நேம் மாற்றி சொல்லிகிட்ருக்கிறேன். நாம் இது மாதிரி நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் எல்லா டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். பாஸ்வேர்டு, டெபிட்ஸ் கார்டு நிறைய நாம் கொடுத்துட்ருக்குறோம். அப்படின்னா நாம் சும்மா பேசிகிட்டு இருந்து பக்கத்தில் வச்சதுக்கே ஒரு செக்யூரிட்டி இல்லாமல் இருக்குது. நாம் எல்லா டீட்டெயில்ஸும் உள்ளே கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்படின்னா அது என்ன செக்யூராக இருக்குதுன்னு தெரியல, என்ன ஏதுன்னே தெரியல. அதனால் ஒரு டாக்குமெண்ட் பற்றியோ இல்லை லேண்ட் பற்றியோ இல்லை ஏதாவது பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றியோ பாஸ்வேர்டு பற்றியோ எது பேசினாலும் ஃபோனை வந்து வேற ஒரு ரூமில் வச்சுட்டு தான் பேசணும் போல். சரி, நாம் ஃபோனை லாக்கில் தான் இருக்குது, இதில் என்ன ஆயிரப்போகுது, இதில் என்ன சர்ச் ஆகுது, நாம் நம்மளை என்ன ஹேக் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டு நாம் அசால்ட்டாக இருக்கிறோம். ஆனால் cellphone ஒரு ஆள் மாதிரியே தான் நம்ம வீட்டில் இருக்குது. ஒரு ஆள் மாதிரி இதான் நம்ம பக்கத்தில் நின்று கேட்டுட்டு இருக்குது போல். நாம் ரெண்டு பேர் பர்சனலாக பேசிகிட்டு இருக்கிறோன்னா பக்கத்தில் ஒரு ஆள் மாதிரி கேட்குற மாதிரி தான் இருக்குது, ஃபோன் கேட்டுட்ருக்குது. சரி, அதனால் நீங்கள் நான் வந்து சும்மா இந்த ட்ராவல் ஏஜென்சி பற்றி தான் பேசினங்காட்டி பரவாயில்ல. நாம் வேறு ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக செக்யூர்டாக இருக்கிற டாக்குமெண்ட் பற்றியோ இல்லை ஏதாவது பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றியோ பேசிகிட்டு இருந்தால் அப்போ ஃபோன் கேட்டுட்டு தானே இருக்குதுன்னு தானே மீனிங்கு. அதனால் வந்து நீங்கள் எந்த பர்சனல் விஷயம் பேசும்போது ஃபோனை வந்து சு சுவிட்ச் ஆஃப் இல்லை பக்கத்து ரூமில் வச்சுட்டு பேசுங்க. இதுக்காகத்தான் நான் இதை நான் சொல்கிறக்காகத்தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ இதை நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்படியெல்லாம் இருக்காது, ஒரு வேளை இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். சரி, நாம் இதை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ டேஸ் அப்படியே விட்டுட்டு டூ டூ டேஸ் கழித்து எம்இஇசோ அந்த வெப்சைட்டில் வந்து குர்த்திஸ் எல்லாம் அழகாக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, ரேட் கம்மியாக இருக்குது. அது மாதிரி நான் வந்து ஃபோனை பாத் பக்கத்தில் வச்சு செக் பண்ணுறதுக்காக நான் அவர்கிட்ட பேசுகிற மாதிரி சும்மா பேசிகிட்டு இருந்தேன். எம்இஇசோ அந்த ஆப் வந்து குர்த்திஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, நிறைய பேர் நிறைய ஆஃபர் போடுறாங்க, இது மாதிரி டீ டீலெல்லாம் நிறையா வருது, ரேட்டு கம்மியாக இருக்குது, டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. இது மாதிரி நான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன். சரி, இந்த மாதிரி சர்ச் வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் மற்ற வேலையை பார்க்க போயிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோனை எடுத்து பார்த்தா அந்த எம்இசோவில் வர்ற ஆட்ஸே வந்துட்டு இருக்குது. ரேட் கம்மியாக இருக்குது, இந்த டிசைன் இவ்வளோ கம்மியாக இருக்குது, ஆஃபர் போட்டிருக்கறாங்க, அக்டோபர் மந்த் ஆஃபரு. இதுக்கு முன்னாடி நான் அந்த வெப்சைட்டில் ஆப்பில் நான் இது வரைக்கும் எந்த பொருள் ப்ராடக்ட்டு எதுவுமே வாங்கினது கிடையாது. செக் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணினேன். ஆனால் அது ரிலேட்டடாகவே வந்துட்டுருக்குது.
Things, kitchen items, kitchen organiser, kurtis இவ்வளோ கம்மி, ஃபோர் பீஸ் எட்நூறுரூபா, அந்த மாதிரி நிறைய வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் சரி ஓ நாம் ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தாவே இப்படி சர்ச் ஆகுது, அதனால் இனிமேல் வந்து பர்சனல் மேட்ரு எது பேசினாலும் ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு பேசாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சரி, நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் என்ன மாதிரி நிறைய பேர் தெரியாமல் சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போட்டேன்.
சரி, ஓகே கைஸ், நான் இது சொல்கிறக்காகத்தான் இந்த வீடியோ போட்டேன். கொஞ்சம் பர்சனலாக பேசும்போது ஃபோனை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு பர்சனலாக பேசுங்க. எந்த டீட்டெயில்ஸு ஏதாவது பாஸ்வேர்டு எல்லாம் வந்தால் ஃபோனை பக்கத்தில் வச்சுருக்கும் போது சொல்லாதீங்க. மேக்ஸிமம் வந்து ஃபோனில் எதுவும் பேசிக்காதீங்க. எது இருந்தாலும் டைரெக்டாக போய் பார்த்து பேசுகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பேங்க்கில் ஏதாவது பேசுகிற மாதிரி இருந்தால் டைரெக்டாக போய் பேசுங்க. இல்லை லேண்ட் பற்றியோ இல்லை வேறு ஏதாவது டாக்குமெண்ட் பற்றியோ வேறு யாராவது கிட்ட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மணி விஷயமா ஏதாவது பர்சனலாக சொல்லணும்னா டைரெக்டாக போய் பேசிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோ cellphone மூலிமா பேசாதீங்க. மேக்ஸிமம் நாம் வந்து ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ண முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து அவாய்ட் பண்ணி பார்த்து இருந்துக்கலாம். சரி, ஓகே கைஸ், பாய் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் கைஸ். Bye guys.